டே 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 கட்ட விட கட்ட விட. ஆமா, இப்ப எப்படி இருக்கு?
வலி மட்டும் குறையவே இல்லைங்க.
அப்படியா? ரெண்டு மூணு நாளைக்கு காலுக்கு வேலை கொடுக்காம இருந்தா எல்லாம் சரியா போயிடும். ஆமா, அன்னைக்கு ஒரு பொண்ணு உன் கூட துணையா வந்தாள, அவ யாரு? உன் தங்கச்சியா?
என் மவங்க.
மகளா? அப்ப ரொம்ப சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லு. ஆமா, உன் புருஷன் என்ன பண்றாரு?
அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு.
எப்போ?
என் பொண்ணு பிறந்த கையோட.
அதுக்கப்புறம் யாரு கூடயும் வாழலையா? அதான் தொட்டது கூச்சப்படுற. டேய், சீக்கிரம் எடுறா எடுறா.
ரோட்டு வேலை செய்யும் மயில்.
சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும். நான் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? ம் ம் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் பப்ளிக்ல வந்து நியூஸ் வாசிக்காதேன்னு? இப்ப சொல்லு.
மயில்.
ஐ, மெல்ல மெல்ல வால்யூம் லோ பண்ணு.
மயில் இன்று மாலை சரியாக ஆறரை மணிக்கு காதல் கண்மணி என்ற திரைப்படத்தை கண்டுகளிக்க டூரிங் தியேட்டருக்கு வருகிறாள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடன் அவள் தாயார்.
அட பாவி, கல்ல தூக்கி போட்டுட்டியடா.
மின்சார கோளாறு காரணமாக இடையில் ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகிறோம். அவருடன் அவள் தாயார் செல்லக்கண்ணு வரவில்லை என்பதை மிக மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மயிலு,
யோ, என்ன சொன்னாங்க உங்க அம்மா? கேட்டியா உங்க அம்மாவை?
சொல்லுயா, என்ன சொன்னாங்க?
என்னையா அது?
முதல்ல நீ வாயை தர.
சொல்லியா?
வாயை தரனா?
சொன்னாதான்.
சக்கரை எதுக்கு?
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எங்க அம்மா சம்மதிச்சிட்டாங்க. ஏன் அப்படி பாக்குற?
உங்க அம்மாவை கோயில் கட்டி கும்பிடணையா?
ஏன்?
ரோட்ல வேலை செய்யற சாதாரண கூலினா என்ன மருமகளா ஏத்துக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்காங்களே.
கூலிய மருமகளாக்க சம்மதிக்கல, மேஸ்திரி பொண்ணத்தான் மருமகளாக்க சம்மதிச்சிருக்காங்க.
என்ன சொல்ற?
இப்ப நீ மேஸ்திரி பொண்ணு.
ஏயா அப்ப பொய் சொல்லியா சம்மதம் வாங்கிருக்க?
ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லியிருக்கான். நான் ஒரே ஒரு பையத்தானே சொல்லியிருக்கேன். வாயை தர.
அம்மோ, என் மேல நீங்கெல்லாம் இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்களே, அந்த நம்பிக்கை நான் அழிச்சிட்டேன்டி.
என்ன சொல்ற?
தாலி கட்டின புருஷன் இல்லாமலே ஒரு குழந்தைய நான் வயித்துல வளர விட்டுருக்கேன்.
செல்லக்கண்ணு.
ஆமாண்டி, அதை சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம நான் நரக வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆத்துலயோ குளத்திலயோ விழுந்துடலான்னா மயில் அனாதை ஆயிடுவாளுன்னு தான் எனக்கு கவலையா இருக்கு. அம்மோ, என் மனசும் உடம்பும் அசிங்கப்பட்டு போச்சுடே.
மயிலு மேல எவ்வளவு மதிப்பு வச்சிருக்கா, அவளுக்கு இது தெரிஞ்சா?
அவளுக்கு இது தெரிஞ்சா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்டி.
மயிலு, நான் செஞ்ச தப்புக்கு நீயே தண்டனை கொடுத்துருமா?
ஏன் தலை குனிஞ்சிட்ட? ஏன் அழற?
இந்த சின்ன வயசுல நீ கட்டுப்பாடோட இருக்கும்போது நான் கெட்டழிஞ்சு நிக்கிறேன்னு.
நீ கெட்டு போனது எனக்கு ஆச்சரியமா இல்ல. பதினெட்டு வருஷமா கட்டுப்பாடோட இருந்தியே, அதான் ஆச்சரியம்.
என்னடி சொல்ற?
அம்முக்கா, பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அப்பன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் எங்க அம்மா கூட வாழ்ந்தது ஆறு மாசம் தான். அந்த ஆறு மாசத்துல வயத்துல என்ன சுமக்க வச்சு அவன் பாட்டுக்கு அவன் ஓடி போயிட்டான். எப்போ ஓடி போன புருஷனுக்காக எங்க அம்மா இன்னும் எத்தனை வருஷத்துக்கு பத்தினியா இருக்கணும்?
அதுக்கு இல்லடி, ஒரு வயசு பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு.
நான் வயசுக்கு வந்துட்டேங்கிறதுக்காக எங்க அம்மா உடம்பு மரக்கட்டையா மாறிடுமா? இது பாருமா, இது வரைக்கும் ஏன் சந்தோஷத்துக்காக நீ வாழ்ந்த, இனிமே உன்னை சந்தோஷமா வாழ வைக்கணுங்கிறதா என் ஆசை. வாய் தர வாய் தரண்ணா.
மயிலு,
எனக்கு வரப்போற நைனா யாரு? பாத்தியா பாத்தியா, புருஷனை பத்தி கேட்டது எப்படி வெக்கப்படுதுன்னு கேளுக்கா.
கேக்குறல்ல, சொல்லு. அந்த வைத்தியர் இல்ல?
அடி சக்கன் அண்ணா வைத்தியரா? பாக்குறதுக்கு சாது மாதிரி இருந்தாரு, சைலண்டா இவ்வளவு பெரிய வேலை செஞ்சுட்டாரு. சரி சரி விடு, தலைவலி கால்வலின்னு வந்தா வைத்திய செலவு மிச்சம். ஆமா, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்? சும்மா இருக்க மாட்டே. இத பாரு, இனிமே நீ ஓடி ஆடி வேலை செய்யக்கூடாது, சைலண்டா இருக்கணும். அக்கா, பொண்ணை பத்திரமா பாத்துக்க, நான் நைனாவை கண்டுக்கணும் வரேன். என்ன
ஆ, அதிசயமான பொண்ணா இருக்கே, உனக்கே கல்யாணம் பண்ணி பார்க்க ஆசைப்படுறா. இப்படி ஒரு பொண்ணை பெத்ததுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
நைனா? என்ன நைனா, சௌக்கியமா?
நைனாவா? என்ன சொல்ற?
எப்படியோ எங்க அம்மாவுக்கு புருஷன் ஆயிட்ட, இனிமே வைத்தியர் நான் கூப்பிட முடியும், நைனான்னு தானே கூப்பிடணும்.
உங்க அம்மாவுக்கு புருஷனாய்
ஏன் முழிக்கிற? எல்லா விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சியா.
என்ன சொல்ற?
நேத்து வரைக்கும் வைத்தியரா இருந்த, இன்னைக்கு வருங்கால அப்பன் ஆயிட்ட. வாய் துடிக்குது, ஆனா உறவு முறை தடுக்குது. யோ, நீ ரொம்ப பெரிய ஆளியா. பதினெட்டு வருஷமா எங்க அப்பனை தவிர வேற எவனுமே தொடாம இருந்த எங்க அம்மாவை எப்படியோ டச் பண்ணிட்டியே. இந்த விஷயத்துல நீ பெரிய கில்லாடியா. ஆமா, எப்ப வச்சுக்கலாம் எங்க அம்மாவுக்கும் உனக்கும் கல்யாணத்தை?
எத? உங்க அம்மா கல்யாணத்தை பத்தி பேச நீ வந்திருக்கியா?
ஆமா, இப்ப நான் எங்க அம்மாவுக்கு மகளா வரல, உங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய பெரிய மனுஷன் வந்திருக்கேன்.
என்ன விளையாடுறியா?
ம், விளையாடி இருக்கிறதா நீதான். இத பாருங்க வைத்திரியா, மன்னிச்சுக்கங்க. இத பாருங்க நைனா, கல்யாணம் பண்ணாதான் பொஞ்சாதின்னு இல்ல, கைய வச்சுட்டாலே பொஞ்சாதி தான். ஏதோ நடந்தது நடந்து போச்சு, கடைசி வரைக்கும் எங்க அம்மாவை கைவிடாம காப்பாத்தினா சரிதான்.
நான் தான் உங்க அம்மாவை தொட்டேங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
அவ வயித்துல வளருதே அந்த குழந்தைய ஆதாரம்.
நடு ரோட்ல பழப்பு, பைப்புக்குள்ளார படுக்க, ஆயிரத்தெட்டு கூலி பசங்களோட சிநேகிதம். எனக்கு தான் அவ குழந்தை உண்டானான்னு அது மேல நான் எழுதியா?
யோ வைத்தியரே, இந்த வார்த்தையை வேற எவனாவது சொல்லி இருந்தா இதே இடத்துல வெட்டி பலி போட்டிருப்பேன். ஏதோ எங்க அம்மாவை தொட்டவனாச்சேன்னு சும்மா விடுறேன். என்ன சொன்ன? எங்க அம்மா வயித்துல வளர்ற குழந்தைக்கு யார் அப்பனா?
ஆமா, நான் ஊர்ல பெரிய மனுஷன், நாலு காசு சம்பாதிக்கிறவன். ஏதோ கால் முறிவுக்கு கட்டுப்போட வந்த உங்க அம்மா என்கிட்ட காசு பறிக்கிறதுக்காக என் மேல பழி போடுறான்.
காசு பறிக்கவா? இந்த வயசுல உன்னை சபலப்படுத்தின அந்த உடம்பு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாரியா. காசு மேல ஆசை இருந்தா ஆறு ரூபா கூலிக்கு தாறு ஊத்திருக்க மாட்டாயா?
இந்த பாரு, உங்க அம்மாவுக்கும் எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. உன்னால ஆனதை பார்.
ஆனத பாரு. இந்த பாரு, எங்க அம்மா கழுத்துல நீ தாலி கட்டல, உன் பொண்ணு கழுத்துல தாலி ஏறாது. ஜாகிரதை.
மயிலே, அவரை பாத்தியா?
ஆ, பார்த்தேன், பேசினேன். ஏம்மா, நைனா என் மேல காட்டின பாசத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உன் மேல அவர் எவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடிஞ்சுது.
உங்ககிட்ட அன்பா பேசினாரா?
ஐயோ, எங்க அன்பை ஏன் கேக்குற? ஏம்மா, நைனா என் மேல காட்டின பாசத்துக்கு அவர் அப்படியே கட்டி பிடிக்கணும் போல இருந்தது. என்ன பண்றது, வயசு பொண்ணா போயிட்டேன்.
நான் சொன்னேன்ல அவர் ரொம்ப நல்லவர்னு.
ஆ, அதான் பாத்துக்கின்னு வரேனே. இந்த பாருமா, நைனாவை நான் வாட்ச் பண்ணதுல இருந்து அவர் எவ்வளவு ஸ்ட்ராங் ஆகுறாருன்னு என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதனால விவகாரத்தை நம்ம கையில விட்டுரு, நான் அவரை வழிக்கு கொண்டாந்துடுறேன்.
சரிடி.
வணக்கம் வைத்தியரையா.
வணக்கம்.
ஆமா, பெட்டி எங்கேயுமே எங்க கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க?
அது நெல்லூர் பக்கத்துல ஒரு கிளினிக் ஓபன் பண்ணலாம்னு இருக்கேன், அங்கதான் போயிட்டு இருக்கேன்.
அப்போ இங்க யார் வைத்தியம் பாக்குறது?
இங்கதான் வருமானம் ஒண்ணும் சரியில்லையே பாய். நம்ம லெவலுக்கு தினம் நூறு இருநூறு வந்தா தானே கட்டுப்படி ஆகும். ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு, நான் வரட்டா?
வைத்தியா, வண்டியா ஏற பாக்குற வைக்கிறேன். சேச்சி சேச்சி, வைத்தியர் கடையை காலி பண்ணிட்டு ஆந்திரா ஓடிட்டான்.
அப்படியா?
அம்மா தாயே காப்பாத்துமா.
மயிலே, உங்க அம்மா மோசம் போயிட்டாடி.
சின்னக்கா சொல்றேன்,
வைத்தியர் இந்த ஊரை விட்டே ஓடி போயிட்டாரு.
இதை நான் எப்போ எதிர்பார்த்ததுதான். அந்த ஆள் எப்போ ஓடி இருக்கணும். பாவம் வைத்திய தைரியசாலி தான், கொஞ்சம் டைம் கொடுத்து ஓடிக்கிறாரு.
வயிறு பத்திட்டு எரியுது, நீ என்ன விளையாடுறியா? இந்த பாருடி, உங்க அம்மா வாயும் வயிறுமா இருக்கா. உடனே அந்த ஆளை கண்டுபிடிக்கலன்னா நாளைக்கு உங்க அம்மா எப்படி ஊர் உலகத்துல தலை காட்ட முடியும்?
எங்க போவாரு? எத்தனை நாளைக்கு தான் தலைமறைவா இருக்க முடியும்னு கேக்குறேன். இத பாருக்கா, அந்த ஆள் எந்த உலகத்துல இருந்தாலும் சரி, அவன் எங்க அம்மா காலடியில கொண்டாந்து சேர்க்கல, என் பேரையே மாத்து.